நண்பர்களே, நம்ம ரப் டைல்ஸோ அல்லது ரப் கிரானைட்டோ வந்து போட்டோம்னா நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தரையெல்லாம் வந்து பார்த்தோன்னா தார்பாய் போட்டு பெயிண்டிங் பண்ணணும். அப்போ தான் நம்ம பெயிண்ட்டு கீழே சிந்தினாலும் தார்பாயில் போயிடும். இந்த மாதிரி கீழே வந்து பெயிண்ட் அதிகமாக படாது. இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் அதிகமாக சிந்திட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ரப் டைல்ஸு, ரப் கிரானைட்டு. இதில் நம்ம பெயிண்ட் வந்து சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் பட்டி தகடால் ஈஸியாக வந்து எடுத்துட முடியாது. நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இதை என்சி திண்டர் போட்டு தொடச்சி எடுக்கலாம். ஆனால் என்சி திண்டர் பார்த்தா நிறையா ஊற்றி துடைக்க முடியாது. நம்ம அதனால் என்ன செய்யலாம்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றிட்டு, தண்ணி இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு நாரை போட்டு க்ளீனாக நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். இதிலே வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் ஒரு அளவுக்கு வந்து பார்த்தோன்னா சுத்தமாக வந்துடும். அப்படி சப்போஸ் வரலைன்னா, அதாவது பார்த்தோன்னா 100ல் ஒரு 80% வந்துடும். இன்னொரு 20% சப்போஸ் வரலைன்னா நீங்கள் அப்போ என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மட்டும் என்சை திணறில் வந்து பார்த்தீங்கன்னா துணியில் தொட்டு தொடச்சி தேய்ச்சி எடுத்துடலாம். நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரப் டைல்ஸோ இல்லை நைஸாகிற டைல்ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தார்பாய் போட்டு பெயிண்டிங் பண்ணால் நம்மளுக்கு வந்து வேலை மிச்சமாகும். இப்போ பாருங்கள், இந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா ரப் டைல்ஸ் தான். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அதிகமாக சிந்தி இருந்தது. இப்போ தண்ணி ஊற்றி க்ளீனாக தேய்ச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரி இங்கேயும் க்ளீன் பண்ணணும். இது வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கிரானைட்டில் இருக்கிற டிசைனு, சின்ன சின்னதாக இருக்கிறது மாதிரி தான் பெயிண்ட்டு. இப்போ இந்த ரெண்டு ஸ்டெப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்த ரெண்டு ஸ்டெப் தான் க்ளீன் பண்ணணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.